ரம்ஜான் பண்டிகையை ஒட்டி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். ரமலான் பண்டிகை தமிழகம் முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் கமிட்டி சார்பில் கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட திருமாநிலையூர் பகுதியில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தொழுகையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். பின்னர் உறவினர்கள், நண்பர்களோடு தங்கள் அன்பையும் மகிழ்ச்சியும் பகிர்ந்து ரம்ஜான் ஈகை திருநாளை கொண்டாடி மகிழ்ந்தனர். இதேபோல் நெல்லை மேலப்பாளையம் பகுதியில் பெருநாள் கூட்டுத் தொழுகை நடைபெற்றது. இதில் புத்தாடை அணிந்து ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு இறைவனை வழிபட்டனர். தொடர்ந்து ஒருவருக்கொருவர் கட்டி அணைத்து ரமலான் பெருநாள் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இந்த பெருநாள் சிறப்பு தொழுகையில் எஸ்டிபிஐ கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக், பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப், முன்னாள் அமைச்சர் மைதீன் கான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு தொழுகையில் ஈடுபட்டனர். இதேபோல் பேட்டை, ஏர்வாடி, பத்தமடை உள்ளிட்ட பகுதிகளிலும் ரமலான் சிறப்பு தொழுகை நடைபெற்றது.
அதிகாலை முதல் அந்தி மாலை வரை பசித்திருந்து தாகித்திருந்து உணர்வுகளை இச்சைகளை கட்டுப்படுத்தி இறைவனுடைய திருப்பொருத்தத்திற்காக நோன்பிருந்து இன்றைய தினம் உலகம் முழுவதும் புனிதமிகு ரமலான் பெருநாளை கொண்டாடுகிற அனைத்து இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த ரமலான் பெருநாள் நல்வாழ்த்துக்களை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முப்பது நாட்கள் நோன்பிருந்து கிடைத்திருக்கிற இந்த பயிற்சி, அண்டை அயலாரோடு இணங்கி வாழ வேண்டும், அதுபோல இல்லாதோருக்கு வழங்கி வாழ வேண்டும், இறைவனை வணங்கி வாழ வேண்டும் என்கிற உயரிய தத்துவத்தை இந்த ஒரு மாத காலமாக கடைபிடித்து அதனால் கிடைத்திருக்கிற அந்த பயிற்சியின் மூலமாக தமிழகம் மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் வாழுகிற மக்களுக்கிடையே சகோதரத்துவத்தை, நல்லிணக்கத்தை, பசியிலிருந்து மக்களை விடுவிக்கிற மாபெரும் பணியை இந்த பயிற்சியின் மூலமாக கிடைத்திருக்கிற இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த முஸ்லீம் சமூகம் இந்த உலகத்திற்கு வழங்கிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ரம்ஜான் பண்டிகை முன்னிட்டு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் விழுப்புரத்தில் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். விழுப்புரம் காமராஜர் நகராட்சி திடலில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் என ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து இஸ்லாமிய மக்கள் ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். பின்னர் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் அன்பை பகிர்ந்து ஈகை திருநாளை கொண்டாடி மகிழ்ந்தனர். தஞ்சை கீழவாசல் அண்ணா தனியார் மண்டப வளாகத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். ரமலான் பண்டிகைக்கு ஒரு மாதத்திற்கு முன்பு இஸ்லாமியர்கள் காலை முதல் மாலை வரை நோன்பு எடுத்து மாலை பள்ளிவாசலில் தொழுகையில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் ரமலான் பண்டிகையை ஒட்டி புத்தாடை அணிந்து வந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் ரமலான் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து ஒருவருக்கொருவர் ஆரத்தழுவி ரமலான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
இதேபோல் புனித ramadan பண்டிகையை முன்னிட்டு சேலத்தில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. சூரமங்கலம் அருகே உள்ள மைதானத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் புத்தாடை அணிந்து கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். பின்னர் உறவினர்கள் மற்றும் நண்பர்களை ஆறத் தழுவி ramadan வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். அதேபோல் சேலம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் ramadan சிறப்பு தொழுகை நடைபெற்றது.
الله أكبر، الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر، الله أكبر.
திருச்சி தென்னூர் உழவர் சந்தை மைதானத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சிறப்பில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான ஆண்கள் பெண்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இதேபோல் திருச்சி மரக்கடை பகுதியில் உள்ள அரசு சையத் முதுஷா மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் தொழுகையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து ஒருவருக்கொருவர் கட்டி தழுவி வாழ்த்துக்களை தெரிவித்து அன்பை பரிமாறிக்கொண்டனர்.
أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ونيسرك لليسرى فذكر إن.
உலகெங்கும் வாழக்கூடிய ஒட்டுமொத்த muslim சமூகத்திற்கு ஈகை ஃபித்ருடைய ramadan நல்வாழ்த்துக்களை இந்த நேரம் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு மாத காலம் இறைவனுடைய கட்டளையை நோன்பு என்ற இந்த நோன்பை muslim சமூகம் பசியாக இருந்து பட்டினியாக இருந்து இந்த நோன்பை muslim சமூகம் இன்றைய இன்றைய தினம் நிறைவேற்றியிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் நோன்பு கொண்டாடும் பொழுது ஏழை எளிய மக்களுக்கு ஃபித்ர் என்ற ஏழைகளுக்கு வழங்கக்கூடிய உணவை வழங்கிவிட்டு நீங்கள் பெருநாள் திடலுக்கு சென்று இறைவனை தொழுக வேண்டும் என்ற கட்டளையை இன்றைக்கு இந்த சமூகம் நிறைவேற்றியிருக்கிறது.